அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. இஸ்லாமின் இதயத்தில் அமைதி, நீதி மற்றும் ஒற்றுமை உள்ளது. ஆனால் பலஸ்தீன் உள்ளிட்ட முஸ்லிம் உலகம் எதிர்கொள்ளும் சவால்கள் நம்மை ஒன்றிணைந்து சிந்திக்கவும் செயல்படவும் தூண்டுகின்றன. கடந்த நாளில் கத்தாரின் தோஹாவில் நடந்த இஸ்ரேல் தாக்குதலும் மக்கா மற்றும் மதீனா போன்ற இஸ்லாமின் புனித ஸ்தலங்களை கைப்பற்றுவோம் என்ற இஸ்ரேல் தலைவரின் கூற்றும் முஸ்லிம் உம்மத்தின் இதயத்தில் கவலையையும் வேதனையையும் தூண்டுகிறது.
I believe eventually our borders will extend from Lebanon to the Great Desert, which is Saudi Arabia, and then from the Mediterranean to the Euphrates. And who's on the other side of the Euphrates? The Kurds. And the <laughs> Kurds are our friends. So we have the Mediterranean behind us, the Kurds in front of us, Lebanon, which really needs the umbrella of protection of Israel. And then we're going to take, I believe we're going to take Mecca, Medina, and Mount Sinai and purify those places.
You know, it's going to happen.
Palestine இஸ்லாமின் மூன்றாவது புனித ஸ்தலமான அல் அக்ஸா மஸ்ஜிதின் ஆன்மா வாழும் பூமி. ஆனால் பல தசாப்தங்களாக பலஸ்தீன மக்கள் அனுபவிக்கும் அநீதியும் ஒடுக்குமுறையும் முஸ்லிம் உம்மத்தின் இதயத்தில் வேதனையின் காயமாக உள்ளது. 1948 இல் நக்பாவிலிருந்து 2023 அக்டோபர் 7 இல் தொடங்கிய மோதல்கள் வரை பலஸ்தீன மக்கள் தங்கள் நிலத்திலிருந்தும் உரிமைகளிலிருந்தும் வெளியேற்றப்படுவதன் வரலாறு நம்மை நினைவூட்டுகிறது. உனது இறைவனிடம் நீ என்ன பதில் அளிப்பாய் என்று குர்ஆன் நம்மை கேட்கிறது. இஸ்லாம் நமக்கு கற்பிக்கிறது, ஒரு முஸ்லிமின் உடலில் ஒரு பகுதி வலியை அனுபவிக்கும்போது முழு உடலும் அதை உணர்கிறது. பலஸ்தீன மக்களின் துன்பங்கள் நம்மை ஒன்றிணைந்து அவர்களுக்காக குரல் எழுப்ப தூண்டுகிறது. 2025 செப்டம்பர் 9 இல் கத்தாரின் தலைநகரமான தோஹாவில் ஹமாஸின் தலைமையகத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் 6 பேரின் மரணத்திற்கு காரணமாக அமைந்தது. இதில் ஒரு கத்தார் பாதுகாப்பு அதிகாரியும் உள்ளடங்குவார். இந்த தாக்குதல் கத்தார் உள்ளிட்ட நாடுகளிடமிருந்து பரவலான விமர்சனங்களுக்கு உள்ளாகியது. இதற்கிடையில் மக்கா மற்றும் மதீனா போன்ற இஸ்லாமின் புனித ஸ்தலங்களை கைப்பற்றுவோம் என்ற இஸ்ரேல் தலைவரின் கூற்று முஸ்லிம் உலகின் உணர்வுகளை புண்படுத்துவதாக உள்ளது. மக்காவும் மதீனாவும் முஸ்லிம் உம்மத்தின் ஆன்மீக மையங்கள். அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை அழிப்பவர்களுக்கு அல்லாஹ் தண்டனை வழங்குவான் என்று குர்ஆன் கூறுகிறது. இத்தகைய கூற்றுகள் அமைதி மற்றும் ஒற்றுமை என்ற இஸ்லாமிய மதிப்புகளை சவால் செய்கின்றன. இஸ்லாம் அமைதியின் மார்க்கம். உனது இறைவன் உன்னை நீதியை பேணவும் கருணை காட்டவும் கட்டளையிடுகிறான் என்று குர்ஆன் எச்சரிக்கிறது. ஆனால் அநீதிக்கு எதிராக நிற்கவும் இஸ்லாம் நம்மை தூண்டுகிறது. அநீதிக்கு எதிராக குரல் எழுப்பு, அது உனது விசுவாசத்தின் ஒரு பகுதி. பலஸ்தீனில் மக்கள் எதிர்கொள்ளும் ஒடுக்குமுறைக்கு எதிராக நாம் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும். கத்தாரில் நடந்த தாக்குதலும் மக்கா மதீனா பற்றிய அச்சுறுத்தலும் ஒற்றுமையுடன் நின்று நீதிக்காக போராட வேண்டிய அவசியத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. பலஸ்தீன் பிரச்சினையில் கத்தார் ஒரு முக்கிய மத்தியஸ்த பாத்திரத்தை வகிக்கிறது.
2012 முதல் ஹமாஸின் அரசியல் அலுவலகத்தை கத்தார் ஆதரிக்கிறது. இது சர்வதேச ஒப்புதலுடன் நடைபெறுகிறது. காசாவிற்கு கத்தார் வழங்கிய உதவிகள் இஸ்ரேலின் அறிவோடும் ஆதரவோடும் நடந்தவை. இருப்பினும் கத்தாரை பயங்கரவாதத்தை ஆதரிப்பதாக குற்றம் சாட்டுவது நியாயமற்றது. இஸ்லாமிய கொள்கைகளின்படி உண்மையையும் நீதியையும் பேணுவது நமது கடமை. முஸ்லிம் உம்மத்தின் பொறுப்பு வெறும் வார்த்தைகளில் முடிந்து விடுவதில்லை. உனது செயல்கள் உனது விசுவாசத்தின் பிரதிபலிப்பு. பலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்வது, அவர்களுக்காக குரல் எழுப்புவது, உதவி வழங்குவது ஆகியவை நமது கடமை. மக்காவும் மதீனாவும் நமது விசுவாசத்தின் மையங்கள். அவற்றை பாதுகாப்பது நமது கூட்டுப் பொறுப்பு. பலஸ்தீனில் நடக்கும் அநீதியும் கத்தாரில் நடந்த தாக்குதலும் மக்கா மதீனா பற்றிய அச்சுறுத்தலும் இஸ்லாமின் அமைதி மற்றும் நீதி என்ற செய்தியை உயர்த்தி பிடிக்க வேண்டிய அவசியத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. அல்லாஹ் உன்னை நீதியை பேண கட்டளையிடுகிறான். ஒன்றிணைந்து நின்று பலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்பி இஸ்லாமின் புனித ஸ்தலங்களை பாதுகாப்போம். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் நடத்துவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது.